ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காப்பி போடலான்ட்டு இருக்கிறேங்க. ஒரே தலை வலிக்குது, அதனால் பால் காய்ச்சுறேங்க. சன்ரைஸ் காப்பி தூள் தாங்க போடுறேன். பாக்கெட்டு வாங்கினா தாங்க நமக்கு லாபம். பெரு இந்த பெருசாக இருக்குது பாருங்கள், நூறு கிராம் இரநூறு, இதெல்லாம் வந்து நமக்கு லாபம் கிடையாது. ஒரே தலை வலிக்குது. ரேஷன் சர்க்கரை பாருங்கள் எப்படி இருக்கு. பெரிய டம்ளரில் குடித்தாதாங்க குடித்த மாதிரி இருக்குது காப்பி. இது கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒருத்தருக்கு சுகர் இல்லாமல் கொஞ்சமாக போட்டு, எங்கள் வீட்டில் அவருக்கு சுகர் இருக்குங்க, அதனால் சர்க்கரை கம்மியாக போட்டிருக்கிறேன். மேலால் ஆற்றிட்டேன். பால் தண்ணியை ஊற்றலைங்க, வா பசும்பால் வாங்குகிறோம். எவ்வளோ ஆடை கட்டி இருக்குது பாருங்கள் பால். பாக்கெட் பால் தாங்க. இதில் தாங்க வெண்ணெய் எடுத்து நான் வைக்கிறது. பால் நல்லா இருக்குங்க பசும்பால். வடிகட்டிக்கலாங்க. சர்க்கரையில் குப்பையெல்லாம் இருக்குது, ரேஷன் சர்க்கரையில். வாங்க நீங்களும் காப்பி குடிக்கலாம். காப்பி குடிக்கலாம் வாங்க.